ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. நாலாம் இடத்துக்கு அதிபதி நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்துருக்கிறதுனால அப்போ உங்களுக்கு நாலாம் இடம்ன்றது வந்து சுகஸ்தானம், அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான இடம் தான். அப்போ வந்து நாலாம் இடம் அழுக்கும் போது அது செவ்வாயோடைய வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால அந்த கடன் பிரச்சனைகள் குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது ஒரு லட்ச ரூபாய் கடனுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் வாங்குறது, ரெண்டு லட்சம் கட்டுறதுக்கு மூணு லட்சம் வாங்குறது, மூணு லட்சம் கடனுக்கு நாலு லட்சம் வாங்குறது, இது பார்த்தோன்னா கடைசியே முடியாமல் விற்று நம்ம வட்டி கட்டுறது, அதாவது நம்ம எதை சாப்பிட்டா நம்ம வந்து பித்தம் தெளியுமன் மாதிரி வெளியில் வர்றது, ரொம்ப சிரமத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு எல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தான் கொடுக்க போகிறாரு. இதில் வந்து கண்டிப்பாக எதுவுமே குறை சொல்கிறதுக்கு இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதத்தில் இருக்கிற குறை என்னன்னா ஒரே ஒரு குறை மட்டும் சொல்லலாம். என்னன்னா அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ நடக்கிறது வந்து அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு. அந்த அஷ்டமத்து சனி எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ இடையில வந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி, அதாவது வந்து சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டார். அப்போ இந்த நவம்பர் இருபத்தி எட்டில் தான் சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சார். இப்போ சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருச்சு நவம்பர் இருபத்தி எட்டுலேயே. அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ மீண்டும் அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகும்போது என்ன பண்ணணும்? தேவையில்லாத விஷயத்தில் இன்வால்வ் ஆகக்கூடாது. ஜாமீன் கழுத்து போடுறது, பத்து ரூபா வாங்கி கொடுக்குறது, டாக்குமெண்ட்டு, பேங்க் விஷயம், பண விஷயம், சீட்டு பிரச்சனை, குடுக்கல் வாங்கல், வண்டி வாகனம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒருத்தருக்கு வச்சு கொடுக்கறது, இது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நல்லதுன்னு போனால் பொல்லாப்பு வரும். கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகையாகும். நண்பன் கூட எதிரியாகலாம், சொந்த பந்தம் கூட இன்றைக்கி பகையாகலாம். காரணம் என்னன்னா சிம்ம ராசிக்கு மீண்டும் அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நிலைமை. சரிங்களா? நம்ம தேவையில்லாத விஷயத்தில் இறங்கலை அப்படின்னா நமக்கு தேவையில்லாத பிரச்சனை வராது. அதை போக வந்து கட்ட நட்பு கெட்டு போயிடுமே, மரியாதை கெட்டு போயிடுமே, கொடுக்கலன்னா தப்பாக நினைப்பாங்களே அப்படின்னு நீங்கள் செஞ்சுட்டு வருத்தப்படுறதை விட செய்யாதே வருத்தப்பட்டுட்டு போட்டோம் விடுங்க.